ஆ இப்படி வை.
அட எச்சி வருதுடா குர்ரா.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. ஆஹா ஆஹா ஆஹா.
என்ன பேசுவ?
அப்பா தெரியாம சொல்லிட்டப்பா.
நீ பேச கூடாதுட்டு தான் இந்த டாஸ்க்.
நான் வாயில தான் பேசணும். வாயில கொல்கட்டை வச்சிருக்கீங்க.
ஐயோ அம்மா.
மரியாதை கட்டுக்கும் உனக்கு. உனக்கு மரியாதை கட்டுக்கும் தேவா.
அப்படின்னா
வாகா
வாயக்காவா? ஐயோ வாயக்கான்னு அது அழகா சொல்ல வேண்டியதுனே.
இழுக்குது. ஒண்ணு சாப்பிடலாம், நல்லா போலாம்.
அவ எடுத்துட்டா.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க.
ஏ புகழ், அவ எடுத்துட்டா வாயில இருந்து.
அப்படித்தானே சாப்பிடணும். அப்படித்தான் சாப்பிடணும்.
ரக்ஷன், ரக்ஷன் வாயில இருந்து கொல்கட்டை எடுத்துட்டா. தோ ஜோயா.
ஜோயா வெளில போ.
சாரி யுவரானர்.
வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போ. கொல்கட்டை எடுத்துற வெளில போ. என்ட்ரன்ஸ்.
சாரோட சேர்ந்து ஊஞ்சல் ஆட அதான் பனிஷ்மெண்ட் உனக்கு, ஓகேவா?
எச்சக்கலை வந்து விட்டான் பார்த்தாயா?
தம்பி, எச்சக்கலையை யார
கூப்பிட்ட உடனே வெங்காயம் மூன்று, எச்சக்கலை ஒன்று.
தம்பி இருடா. எச்சக்கலை இல்லடா,
அவங்க ரெண்டு பேரையும் ஆட்டி விடு.
ஆட்டு.
அப்ப சாப்பிடலாமா?
ஆமா. ஊஞ்சல் ஆட்டடி.
வா. அந்த ஆட்டு.
ஆட்டு தொட்டிலில் நின்னை கிடத்தி உறக்கி மேலே.
ஓ, இது வேறயா? ஏய், பனிஷ்மென்ட் நீ சாப்பிட்டதுக்காக தான் கொடுத்திருக்காங்க. நீ என்ன சாப்பிட்டே இது பண்ணி விடுற?
ஏய், ஓ திரும்புடா. சார் சார பாம்பு நாக்க நீட்டுற மாதிரி. ஏய் திரும்பு. என்னடா இங்க? ஏய், இப்படி வச்சுக்கணும். பே எப்படி பேசுவ? ஆஹா, அப்படிதான் பேசுவ.
சாப்பிட்டா சார் அவன்.
ஆ, அப்படி பேச, அப்படி பேச, சாப்பிட அப்படியே பேசு போ. எங்க ஏதாவது பேசு.
நீங்க ஒரு கேன.
I love you. I love you. I love you.
Punishment என்னன்னா,
அட பாவிகளா.
குரங்கே, நான் அடிச்சு சாவடிச்சிருவேன் நான்.
அடி பாவி மகளே.
வாங்க. நான் இப்படிலாம் பண்ணா பண்ண மாட்டேன்.
சரி, நான் ஹெல்ப் பண்றேன், ஹெல்ப் பண்றேன், புரிய
இருங்க இருங்க.
பிளட் குடுக்கணுமானே அவளுக்கு?
Blood குடுப்பா. B positive வா.
எடுத்துக்கோ, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ.
B positive.
அவளுக்கு ரத்தம் வேணுமா?
B positive
blood குடுறா. பிளட் கேக்குறாளா?
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
எடுத்துக்கோ.
ஏய் ஏய் கங்க்ராச்சுலேஷன்.
மடியிலே தெரிவது தேவதையா.
பெரிய பி சுசிலா, லதா மங்கேஷ்கர், ஆசா போசா பாடுறா.
இவ்வளவு நாள் என்னென்ன பண்ணிருப்பீங்க? எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் வாயில கொலக்கட்டை நிக்க வச்சு நிக்க வச்சிட்டோம்ல, சீ வாயில கொலக்கட்டை போட்டு நிக்க வச்சிட்டோம்ல, அதான் சார் நாங்க.
மணி, இவர் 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 ஏதாவது பண்ணுமா சொல்லு, பண்ணிடலாம்.
இவர் இவர் எனக்கே பண்ணது.
ஒன்னு, ரெண்டு, மூணு. மூணு அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்றா.
மேடம் மேடம் மேடம், உங்க உங்களோட இன்னொரு கைப்பிடி வந்துருச்சான் கூட்டுருக்கோம்.
ஏய் இல்லடா, இவர் என்னென்ன பேச்சு பேசினாரு? இப்போ இப்போ இப்படி பண்ணா பண்ண முடியும்?
பெண்கள் வேணும், பெண்கள் வேணும்னு கேட்டீங்களே.
பாருங்க, பிசாசா நிக்குதுங்க எல்லாம்.
பிசாசா?
என்ன என்ன ஃபீலிங்?
இரு, இது இருக்குல்ல, இத போ.
கண்ணு கண்ணு.
எவ்வளவு பெரிய ஆக்டரா இருந்தாலும் வாயில கொழுக்கட்டை போட்டு நிக்க வச்சோம்னா தான் நம்ம மாசு. இங்க எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுங்க. இப்ப என்ன பண்ண முடியும் உங்களால? இப்ப
பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த பெண் சும்மா இருக்க மாட்டா.
கிழிச்ச
நானும் சேர்ந்து உன் கழுத்தை பிடிப்பேன்டி.
உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். இரண்டாவது வரி சிக்கவில்லையே.
உன் எக்ஸ்பிரஷனை பார்த்தா எக்ஸ்ட்ரா பேப்பர் கேப்ப போல தெரியுதேடா.
வானின் நீளம் கொண்டு வா, பேனா மையோ தீர்ந்திடும். அற்புதம்.
அடங்கப்பா உசிதமணி
வந்து விட்டாயா?
நான் வந்து வந்து விட்டேன்.
என்ன பண்ண வேண்டும்?
குக்கர் எடுக்கவும்.
முதலில் கொலக்கட்டையை வாயில் வைக்கவும்.
வைக்கிறேன்.
எது?
குக்கு வந்தா சரி, நீதான் குக்கு. சரி, குக்கு அவன் சரியில்லையா?
கூக்கள் அது ஒரு குளிர் பிரதேசம். அங்கு சென்றால் கோடை சுற்றுலாவை இன்பமாக செலவழிக்கலாம்.
ஏய், அவன் கொண்டைய சொல்றான்.
கொண்டை இவனுக்கே அது கொண்டை.
அவன் அவன் ஏய் கொண்டை அவன் வச்சிருக்கான். அதோ பாரு.
என்ன வேண்டும் தெளிவாக
அதானே சொல்றேன். கொண்டை
கத்து கொண்டை வத்தி போச்சு.
உங்களை குருக்கள் என்கிறார். சமையல் பண்ணுபவரை சொல்லித் தருபவர் குருக்கள் தானே.
குருக்கள் தானே.
இவன் காதுல வார்த்தையெல்லாம் போட முடியாது, குண்டு தான் போட முடியும்.
ஓ, இதை இவ்வாறு தூக்கி கீழே போட்டு விட்டு வருவீர்களா? எல்லாத்தையும் போய் அனைத்தையும்
இல்லையா? ஆ சரி, என்னது? ஓ, மேல போகணும்டா.
தீபாவளி ஞாபகம் வந்து விட்டது. புஸ்வானம் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
ஏய், நான் தான் குக்கு.
அட ஆண்டவா.
ஏய்
ஓ,
புரிந்து விட்டதா?